கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றியும் அவர் ஏன் தாமதிக்கிறார் என்பதை பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். அநேகர் சொல்வதை கேட்டிருக்கிறேன், இயேசு இதோ வருகிறேன் என்று சொல்லி 2024 வருடங்களாகிவிட்டது, ஏன் அவர் தாமதம் பண்ணுகிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. உலகில் வாழும் அத்தனை மனிதர் மேலும் அவர் கரிசரணை உள்ளவராய் நீடிய பொறுமையோடு எல்லோரும் மனம் திரும்பும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் தாமதிப்பதன் 7 காரணங்கள். 1, உனக்காகவும் எனக்காகவும் அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பார்க்கலாம். நம்மை பரிசுத்தமாக்கும்படி அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். பிரசங்கியின் புஸ்தகத்தில் சாலோமோன் ஞானி இப்படி எழுதுகிறான், நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருடங்கள் உன் வாழ்க்கையில் வருவதற்கு முன்னும் தேவனை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கிறான். பிரசங்கி 1ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு பகுதி வாலிபம். இந்த வாலிப பருவத்தை ஆண்டவருக்கு உபயோகப்படுத்தும்படி பிரசங்கி சொல்கிறான். 8வது வசனத்தில் மாயை மாயை எல்லாம் மாயை என்று சொல்லி முடிக்கிறான். சூரியனும் வெளிச்சமும் சந்திரனும் நட்சத்திரங்களும் அந்தகாரப்படுவதற்கு முன்னும் மழைக்கு பின் மேகங்கள் திரும்ப திரும்ப வராததற்கு முன்னும் ஒரு மனிதனுக்கு 3 பருவங்கள் உண்டு. 1 குழந்தை பருவம், 2 வாலிப பருவம், 3 வயோதிபம், அல்லாவிட்டால் முது வயது. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதான பருவம் வாலிப பிராயம். இந்த வாலிப பருவத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கொள்ளும்படி அவர் எதிர்பார்க்கிறார். 2ஆம் வசனத்தில் பார்க்கும்போது எல்லாம் வாழ்க்கையில் ஆண்டு அனுபவித்து வாழ்க்கை முடியும் சூழ்நிலையில் வரும்போது எல்லா அவயவங்களும் இருளடைந்து போகிறது. இந்த சூழ்நிலை வருவதற்கு முன்னதாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படி வாலிபர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார் பிரசங்கி. வீட்டு காவலாளி தள்ளாடி. வீட்டு காவலாளி என்று பார்க்கும்போது நம்முடைய கைகளையும் கால்களையும் குறிக்கிறது.
நம்மை எதிரிகள் தாக்க வந்தால் அந்த எதிரிகளிடம் இருந்து முதலில் நம்மை பாதுகாப்பது நம்முடைய கைகளும் கால்களும் ஆகும். நம்முடைய வாலிப பிராயத்தில் நன்றாக ஓடுகிறோம், நன்றாக நடக்கிறோம். எதிரிகள் கையிலிருந்து நம்மை காப்பாற்றி கொள்வதற்கு கைகளால் தடுக்கிறோம். சில நேரங்களில் எதிரியை நம் கையால் திருப்பி தாக்குகிறோம். வாலிபம் முடிந்து வயோதிபம் வருகிறது. முதிர் வயதிலே கையும் காலும் தள்ளாடி நடக்கவும் முடியாமல் தளர்ந்து போகும் சூழ்நிலை வருவதற்கு முன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி பிரசங்கி எச்சரிக்கிறார். பலசாலிகள் கூனி போய், பலசாலிகள் என்று பார்த்தால் நம்முடைய முதுகில் உள்ளதான முதுகெலும்பு, முதுகு இதை குறிக்கிறது. இது வாலிப பிராயத்தில் நன்றாக செயல்பட்டு நிமிர்ந்து நாம் தோளில் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். முதுகெலும்பானது முதிர் வயதில் பலனற்று நிமிர்ந்து நடக்க முடியாமல் கூனி போய்விடும் என்று சாலமோன் நமக்கு விளக்கி காட்டுகிறார். எந்திரம் அரைக்கிறவர்கள் என்பது நம்முடைய பற்களை குறிக்கிறது. நம்முடைய முகத்தின் அழகை கொடுப்பது பற்கள் ஆகும். முதுமையில் பற்கள் விழுந்து போய் உணவுப் பொருட்கள் நன்றாக கடித்து சாப்பிட முடியாமல் வேதனையோடு காணப்படும் சூழ்நிலை வரும் என்று பிரசங்கி எழுதுகிறார். பலகணி வழியாய் பார்க்கிறவர்கள் இருண்டு போய் என்று பார்க்கும்போது இது நம் கண் பார்வையை குறைக்கும். நம்முடைய வாலிப பிராயத்தில் நல்ல கண் பார்வை இருக்கும். வயோதிபத்தில் கண் பார்வை இழந்து போய் மற்றவர்களின் உதவி தேவைப்படும். இப்பொழுது அநேகருக்கு சிறு வயதிலேயே கண் பார்வை இழந்து கண்ணாடி வைக்கிறார்கள், கண் உள்ளே லென்ஸ் வைக்கிறார்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் வருவதற்கு முன் படைத்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி பிரசங்கி ஆலோசனை சொல்கிறான். எந்திர சத்தம் தாழ்ந்ததினால் தெருவாசலின் கதவுகள் அடைப்பட்டு, இது காதை குறிக்கும். முதுமையில் காது கேளாமல் பலவீனப்பட்டு போகிறார்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் முதுமையில் வருவதற்கு முன் பிரசங்கி கூறுகிறார். பிரசங்கி அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கிறார். குருவியின் சத்தத்தினால் எழுந்திருக்க வேண்டியதாகி இது முதுமையில் சரியான தூக்கம் வராது. அப்படி தூங்கினாலும் சிறிய ஒரு சத்தம் கேட்டால் உடனே எழுந்திருப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் முதுமையில் வரும் என்று சலோமோன் எச்சரிக்கிறார். கீத வாத்திய கன்னிகைகளெல்லாம் அடங்கி போகிறதற்கு முன்னும் இது நம்முடைய குரல் வாயையும் நாவையும் காட்டுகிறது. சிறு வயதிலும் வாலிபத்திலும் பாடுகிறதான குரல் நன்றாக இருக்கும், நன்றாக பாடுவார்கள், நன்றாக பேசலாம். ஆனால் முதுமையில், அதாவது வயோதிபத்திலே பாடல் வராது, சரியாக பேச்சு வராது. இந்த சூழ்நிலை வருவதற்கு முன்னாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கிறான். மேட்டுக்காக பயமுண்டாகி வழியிலே பயங்கள் தோன்றி முதுமையில் நம்மேல் மேடு பள்ளங்கள் எல்லாம் தாண்டி போக வேண்டியதாக, சரியாக நடக்கவோ மேடுகள் ஏறவோ பள்ளங்கள் செல்லவோ முடியாது. கொஞ்ச தூரம் நடக்க வேண்டுமானால் இன்னொருவர் உதவி தேவைப்படும். இதை சலோமன் நமக்கு விளக்கி காட்டுகிறார். வாதுமரம் பூ பூத்து, இது தலைமுடியை குறிக்கும். முதுமையில் தலைமுடியானது வெளுத்து போய்விடுகிறது. இது முதுமையை காட்டுகிறது. மனிதனின் அழகு தலைமுடியில் தான் இருக்கிறது. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் வரும் என்று சலோமன் எச்சரிக்கிறார். வெட்டுக்கிளியும் பாரமாகி இது என்று பார்க்கும்போது இது ஆடை அணிவதை குறிக்கும். முதுமையில் சரியாக ட்ரெஸ் போட முடியாது. எப்படியாவது ட்ரெஸ் போடுவார்கள், எப்படியாவது இருந்தால் போதும் என்று நினைப்பார்கள். ஆனால் வாலிபத்திலே நன்றாக ட்ரெஸ் பண்ணி நன்றாக நடைப்பார்கள். ஆகவே தான் பிரசங்கி சொல்கிறான், இந்த முதுமை சூழ்நிலை வருவதற்கு வரும் என்று சலோமன் ஞானி எடுத்து காட்டுகிறார். பசு தீவனமும் அற்று போகாததற்கு முன்னம் இது உணவை குறிக்கும். முதுமையில் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. சிக்கன், மட்டன், மீன் இவைகளெல்லாம் பிரிட்ஜில் இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. முதுமையில் எல்லாம் வாடி போகும் நிலை வருவதற்கு முன்னால் வரும் என்று சலோமன் ஞானி நமக்கு எச்சரிக்கிறார். வெள்ளி கயிறு கட்டுவிட்டு, இது நம்முடைய உடம்பில் உள்ள நரம்புகளை குறிக்கிறது. வாலிபத்தில் நரம்புகள் நல்ல பலமாகவும் எதையும் செய்ய முடியும். வயோதிபத்தில் நரம்புகள் தளர்ந்து போய் சோகத்தில் நடக்கவோ எதுவும் செய்ய முடியாத நிலைமை வரும் என்று சலோமோன் நமக்கு விளக்கி காட்டுகிறார். பொற்கிண்ணி நசுங்கி, இது நம்முடைய மூளையை காட்டுகிறது. மூளையினால் செயல்படுதிறன் முதுமையில் அற்றுப்போய் செயல் இழந்து போய் உடம்புக்கும் மூளைக்கும் சரியாக செயல்பாடு இல்லாமல் போய்விடும் என்று சலோமன் நமக்கு எடுத்து சொல்கிறான். ஊற்றின் அருகே சாலுடைந்து, இது நம்முடைய இருதயத்தை காட்டுகிறது. இருதயம் சரியாக செயல்பாடு இல்லாமல் போவதால் இரத்த ஓட்டம் குறைந்து கைகால் வலி, உடம்பு வலி போன்றதான வியாதிகள் முதுமையில் வரும் என்று பிரசங்கி எச்சரிக்கிறார். துவரண்டையில் உருளை நொறுங்கி, இது சிறுநீரகம் குறிக்கிறது. சிறுநீரகம் முழுவதும் செயல்பாடு இல்லாமல் போகும் என்று காட்டுகிறது. சிறுநீரக கோளாறினால் பலவிதமான வியாதிகள் மனிதனை வாட்டி வதைக்கிறது என்று ஞானி தான் எச்சரிக்கிறார். இப்படி சலோமன் தலையிலிருந்து கால் வரை உள்ளதான உறுப்புகளின் விளக்கத்தையும் அதன் செயல்பாட்டையும், முதுமையில் உடம்பில் உள்ளதான வேதனை, துக்கம், வியாதி, மரணம் இப்படிப்பட்டதான சூழ்நிலை வருவதற்கு முன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகளை நினை என்று சலோமோன் தன் அனுபவமும் தன் பிதாக்களின் அனுபவத்தையும் பார்த்து இந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். ஆகவே வாலிபனே, கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். அவர் தாமதிப்பதன் இரண்டாவது காரணம், தொடர்ந்து பிரயாணம் நிகழ்ச்சிகள் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.